ஓசூர் பகுதியில் மூன்றாவது நாளாக நடைபெற்ற எருது விடும் விழாவில் சீறி பாய்ந்த காளைகள் அடக்க ஆர்வமுடன் பங்கேற்ற காளையர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சுற்றுப்பகுதிகளில் மாட்டுப் பொங்கலை அடுத்து தொடங்கிய எருது விடும் விழாவில் சீறி பாய்ந்த காளைகளை அடக்க காளையர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தமிழர்களின் பாரம்பரியமான பண்டிகைகளில் பொங்கல் பண்டிகையும் ஒன்று. மாட்டுப் பொங்கலில் வீர விளையாட்டாக ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, எருது விடும் விழா போன்றவை நடைபெறுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் எருது விடும் விழா மிகவும் பெயர் பெற்றது. அந்த வகையில் மாட்டுப் பொங்கல் புதன்கிழமை தொடங்கி தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றும் எருது விடும் விழா நடைபெற்றது. இன்று ஓசூர் அடுத்த கக்கனூர் எனும் கிராமத்தில் நடைபெற்ற எருது விடும் விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகளும் மாடுகளும் பங்கேற்றன. காளைகளின் கொம்புகளில் வண்ண தடுக்கைகள் கட்டியவாறு சீறி பாய்ந்தன. காளைகளை அடக்கவும் வண்ண தடுக்கைகளை பறிக்கவும் காளையர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய எருது விடும் விழா மதியம் பன்னிரண்டு மணி வரை நடைபெற்றது. ஓசூர் துணை காவல் கண்காணிப்பாளர் மீனாட்சி அவர்களின் அறிவுறுத்தலின்படி பாகலூர் காவல் ஆய்வாளர் முருகேசன் தலைமையில் முப்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கக்கனூர் கிராமத்தில் நடைபெற்ற எருது விடும் விழாவில் பங்கேற்க தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடக பகுதியிலிருந்து ஏலா ஏராளமான காளைகளும் பங்கேற்றன. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.